சூரத்துல் பகரா வசனம் பத்தொன்பது மற்றும் இருபது. அல்லது அந்நயவஞ்சகர்களின் நிலை காரிருளும் இடியும் மின்னலும் உள்ள மேகத்திலிருந்து பொழியும் பெருமழையைப் போன்றதாகும். அதில் சிக்கிக் கொண்டோர் இடி ஓசையைக் கேட்டு மரணத்திற்கு அஞ்சி தம் விரல்களை காதுகளில் திணித்துக் கொள்கின்றனர். ஆனால் அந்த இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். மின்னல் அவர்களின் கண்ணொளியை பறிக்க பார்க்கிறது. அது அவர்களுக்கு சற்று ஒளி தரும் பொழுதெல்லாம் அந்த வெளிச்சத்தில் அவர்கள் சிறிது தூரம் நடக்கின்றனர். அவர்களை இருள் கவ்வும் போது நின்று விடுகின்றனர். அல்லாஹ் நாடினால் அவர்களின் செவிப்புலனையும் கண் பார்வைகளையும் பறித்திருப்பான். அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன். இது நயவஞ்சகர்களில் மற்றொரு வகையினருக்கு அல்லாஹ் கூறும் உதாரணமாகும். இவர்களுக்கு ஒரு சமயம் உண்மை புரியும். ஆனால் அடுத்த நிமிடமே சந்தேக நோய் அவர்களை தொற்றிக்கொள்ளும். இவர்களின் சந்தேகம், இறை மறுப்பு, தடுமாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளும் பொழுது இவர்களது மனநிலையானது பெருமழையில் சிக்கிக் கொண்டவர்களின் மனநிலையை போன்று ஒத்திருக்கிறது. கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டு இடியும் மின்னலும் அவர்களை தாக்கத் தொடங்கின. இடி முழக்கத்தை கேட்கும்போது மரண பயத்தில் அவர்கள் காதுகளை பொத்தி கொண்டார்கள். மின்னல் அவர்களின் பார்வையை கவர்ந்து செல்ல பார்த்தது. அந்த நேரத்தில் மின்னல் தந்த வெளிச்சத்தில் சிறிது தூரம் அவர்கள் நடந்தார்கள். மின்னல் நின்று இருள் கவ்விவிடும்போது அப்படியே திகைத்து போய் நின்றார்கள். இந்த நயவஞ்சகர்களும் அப்படித்தான். இஸ்லாம் என்னும் பேர் ஒளியை காணும் பொழுது அதை ஏற்று சில நாட்கள் முஸ்லிம்களாகவே வாழ்வார்கள். பின்னர் சந்தேகம் என்ற இருளில் அவர்கள் சிக்கிக் கொள்ளும் பொழுது இறை மறுப்பின் பக்கம் சாய்ந்து விடுவார்கள். இடி, மின்னல், பெருமழை என்பதை குறிக்க மூலத்தில் ஸய்யிபு என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு கருமேகங்கள் சூழ்ந்த கனமழை என்று பொருள். இங்கு கருமேகங்கள் என்பது அந்த நயவஞ்சகர்களிடம் இருந்த சந்தேகம், இறை மறுப்பு, நயவஞ்சகம் ஆகிய இருள்களை குறிக்கும். இடி என்பதை குறிக்க ராத் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு உள்ளத்தை உலுக்கிய பேரச்சத்தை ஏற்படுத்தும் இடி என்று பொருள். பொதுவாகவே நயவஞ்சகர்கள் அச்சத்திலும் பீதியிலுமே இருப்பார்கள். அதையே இந்த உவமை உணர்த்துகிறது. நயவஞ்சகர்கள் ஒவ்வொரு சப்தத்தையும் தங்களுக்கு ஆபத்தானது என்றே கருதுவார்கள் என மற்றொரு வசனம் கூறுகிறது. நாங்களும் உங்களை சார்ந்தவர்கள்தான் என்று அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு கூறுகின்றனர். ஆனால் அவர்கள் உங்களை சார்ந்தவர்கள் அல்லர். மாறாக அவர்கள் உங்களை கண்டு அஞ்சும் கூட்டத்தார் ஆவார். தப்பிக்க ஏதேனும் ஒரு புகலிடமோ குகைகளோ சுரங்க பாதையோ அவர்களுக்கு கிடைக்குமானால் அங்கே அவர்கள் முண்டி அடித்து கொண்டு ஓடி ஒளிந்து கொள்வார்கள் என இன்னொரு வசனம் தெரிக்க தெரிவிக்கிறது. வசனம் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு அத்தியாயம் ஒன்பது.
மின்னல் என்பதை குறிக்க மூலத்தில் பர்க் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இது இரண்டாம் வகை நயவஞ்சகர்களின் உள்ளத்தில் இறை நம்பிக்கையின் ஒளிக்கீற்றால் சில சமயங்களில் தோன்றிய மின்னொளியை குறிக்கிறது. இவ்வாறு இடியும் மின்னலும் தோன்றுகையில் இடி முழக்கங்களை கேட்டு மரண பயத்தில் அவர்கள் காதுகளில் விரல்களை வைத்து பொத்திக் கொண்டார்கள் என்கிறது இன்னொரு வசனம். மரணத்திலிருந்து தப்பிக்க இறை மறுப்பாளர்கள் என்ன முயற்சி செய்தாலும் அது பலிக்கப் போவதில்லை. ஏனெனில் அல்லாஹ் தனது ஆற்றலால் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனது நாட்டத்திற்கும் விருப்பத்திற்கும் உட்பட்டவர்களே அவர்கள். இதை மற்ற வசனங்கள் உறுதிப்படுத்துகின்றன. ஃபிர்அவுன் மற்றும் சமூது சமுதாயத்தாரின் அந்த படைகள் குறித்த தகவல் நபியே உமக்கு வந்ததுதானே. ஆனாலும் இறையை மறுத்துவிட்டவர்கள் உண்மையை மறுப்பதிலேயே குறியாக உள்ளனர். அல்லாஹோ அவர்களை சூழ்ந்திருக்கின்றான். எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினேழு இருபது வசனங்கள். மின்னல் அவர்களின் கண்ணொளியை பறிக்க முனைகிறது என இரண்டாவது வசனம் இருபதாவது வசனம் தெரிவிக்கிறது. இயற்கையாகவே மின்னல் வலுவானது, கடுமையானது. நயவஞ்சகர்களின் அகப்பார்வையோ பலவீனமானது. அவர்களது இறை நம்பிக்கையை நிலை இல்லாதது. இதனால் மின்னல் போன்ற அசம்பாவிதம் எது நிகழ்ந்தாலும் அவர்களது மனம் ஆட்டம் கண்டுவிடும். இது இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்திய ஒளி மிகவும் வலுவானது என்பதால் அவர்களின் பார்வையை அது கவர்ந்து சென்றுவிடும் என்று இவ்வசனத்திற்கு விளக்கம் அளித்துள்ளார்கள். மின்னொளியும் இருளும். மின்னல் அடிக்கும் பொழுது அந்த ஒளியில் சிறிது தூரம் அவர்கள் நடப்பார்கள். அது நின்று இருள் படர்ந்துவிட்டால் அப்படியே திகைத்து நின்று விடுவார்கள் என இவ்வசனத்தின் அடுத்த தொடர் கூறுகிறது. இப்படித்தான் நயவஞ்சகர்களின் நிலையும். இறை நம்பிக்கையால் உண்மை புலப்படும் போதெல்லாம் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள், அதை பின்பற்றவும் செய்வார்கள். ஆனால் அடுத்தொரு சமயம் சந்தேகம் தலை தூக்கிவிட்டால் அவர்களின் உள்ளம் இருளடைந்து விடுகிறது. அப்படியே விக்கித்து போய் நின்று விடுவார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நயவஞ்சகர்கள் சில நேரங்களில் உண்மையை உணர்ந்து அதையே பேசவும் செய்கிறார்கள். அப்போதைக்கு அது உறுதியாகவும் இருக்கிறது. ஆனால் இறை நம்பிக்கையிலிருந்து இறை மறுப்புக்கு சரியும் பொழுது தடுமாறி நின்று விடுகிறார்கள். மறுமை நாளில் நயவஞ்சகர்களின் நிலை இவ்வாறுதான் இருக்கும். அன்று மக்களுக்கு அவரவர் கொண்ட இறை நம்பிக்கைக்கு ஏற்ப ஒளி அருளப்பெறும். சிலர் பல மைல்கள் தூரம் வரை அல்லது அதைவிட அதிகமாக அல்லது குறைவாக பிரகாசிக்கின்ற ஒளி வழங்கப்பெறுவர். சிலருக்கு வழங்கப்பெறும் ஒளி சிறிது தூரம் அணைவதும் பின்பு பிரகாசிப்பதுமாக இருக்கும். சிலர் தமக்கு கிடைத்த ஒளியால் அஸ்-சிராத் என்னும் பாலத்தில் சிறிது தூரம் நடப்பர். பின்பு நின்று விடுவர். இன்னும் சிலரது ஒளி முற்றாக அணைந்து போகும். அவர்கள்தான் கலப்படமே இல்லாத நயவஞ்சகர்கள். இவர்கள் தொடர்பாகவே மற்றொரு வசனத்தில் இறைவன் கூறுகின்றான், அன்றைய தினம் நயவஞ்சகர்களான ஆண்களும் பெண்களும் இறை நம்பிக்கை கொண்டவர்களிடம், எங்களை கொஞ்சம் கவனியுங்கள், உங்களது ஒளியிலிருந்து நாங்களும் சிறிதளவு வெளிச்சம் பெற்றுக்கொள்கிறோம் என்று கேட்பார்கள். உங்களுக்கு பின்னால் திரும்பிச் சென்று ஒளியை தேடுங்கள் என அவர்களிடம் கூறப்படும். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனம். அதே நேரத்தில் இறை நம்பிக்கையாளர்களின் நிலை குறித்து அல்லாஹ் அறிவிக்கின்றான். அன்று இறை நம்பிக்கையாளர்களான ஆண்கள் மற்றும் பெண்கள் ஒளி அவர்களுக்கு முன்னாலும் வலப்பக்கத்திலும் ஒளிர்வதை நபியே காண்பீர். இன்று உங்களுக்கு ஒரு நற்செய்தி, கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கச் சோலைகளில் என்றென்றும் நீங்கள் தங்கப் போகிறீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்படும். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம். மற்றொரு வசனத்தில் அன்றைய தினம் அல்லாஹ் தன் தூதரையும் அவருடன் நம்பிக்கை கொண்டவர்களையும் கண்ணியப்படுத்துவான், இழிவுக்கு உள்ளாக்க மாட்டான். அவர்களின் ஒளி அவர்களுக்கு முன்னாலும் வலப்பக்கத்திலும் ஒளிந்து கொண்டிருக்கும். இறைவா, எங்களுக்கு எங்களது ஒளியை நிறைவாக்கி எங்களுக்கு மன்னிப்பும் வழங்குவாயாக என அவர்கள் வேண்டுவார்கள் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். வசனம் எட்டு, அறுபத்தி ஆறாவது அத்தியாயம். அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ள அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் அவர்களின் செவிப்புலன்களையும் கண் பார்வைகளையும் பறித்திருப்பான் என்று இவ்வசனம் கூறுகிறது. இதற்கு காரணம் நயவஞ்சகர்கள் உண்மையை அறிந்த பிறகும் அதை கைவிட்டதுதான் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கிறார்கள். வசனத்தின் இறுதியில் அனைத்தின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன் என தன்னை பற்றி இறைவன் குறிப்பிடுகின்றான். அதாவது தன் அடியார்களுக்கு தண்டனை அளிக்க நினைத்தாலும் மன்னிப்பு வழங்க விரும்பினாலும் அதற்கான பேராற்றல் அல்லாஹுக்கு உண்டு. இந்த இடத்தில் அல்லாஹ் இதை கூறுவதற்கு காரணம் தனது அதிகாரத்தையும் ஆற்றலையும் குறித்து நயவஞ்சகர்களை எச்சரிக்க வேண்டும் என்பதுதான் என இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். தான் அவர்களை எப்பொழுதும் கண்காணித்து வருவதாகவும் அவர்களின் செவிப்புலன், கண் பார்வை ஆகியவற்றை பறித்து கொள்ளும் ஆற்றல் தனக்கு இருப்பதாகவும் அவர்களுக்கு இதன் மூலம் இறைவன் உணர் உணர்த்துகிறான். ஆற்றல் உள்ளவன் என்பதை குறிக்க மூலத்தில் கதீர் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இது மிகையை குறிக்கும் ஃபஈல் என்னும் வாய்ப்பாட்டில் அமைந்திருந்தாலும் இங்கு அதற்கு காதிர் ஆற்றல் உள்ளவன் என்னும் மிகையில்லா பொருளே பொருந்தும். காதிர் என்பது ஃபாயில் என்னும் சாதாரண வாய்ப்பாட்டில் அமைந்திருந்தாலும் அதை போன்றே அலீம் என்னும் சொல் வருகின்ற இடங்களில் அதற்கு ஆலிம் அறிந்தவன் என்ற பொருளே தரும். இப்னு ஜரீர் உள்ளிட்ட பெரும்பாலான விரிவுரையாளர்களின் கருத்தாவது, பதினேழாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரை கூறப்பட்டுள்ள இவ்விரு உதாரணங்களுமே நயவஞ்சகர்களில் ஒரே வகையினருக்கு உரியவைதான். ஆகவே பத்தொன்பதாவது வசனத்தின் தொடக்கத்தில் இடம்பெற்றுள்ள அவ் என்னும் இணை இடைச்சொல்லுக்கு அல்லது என்று பொருள் தராமல் மேலும் அல்லது இன்னும் என்ற வாவ் பொருளே தர வேண்டும். இதற்கு எடுத்துக்காட்டாக, நபியே, அவர்களில் எந்த பாவிக்கும் அல்லது எந்த மறுப்பாளனுக்கும் நீங்கள் இணங்கி விடாதீர்கள் என்னும் வசனத்தை கூறலாம். எந்த பாவிக்கும் எந்த மறுப்பாளனுக்கும் இணங்கலாகாது என்பதுதான் இதன் பொருளே தவிர இருவரில் ஒருவருக்கு மட்டும் இணங்காதீர், மற்றவருக்கு இணங்கலாம் என்று பொருள் அல்ல. ஆகவே மேற்சொன்ன இரு உதாரணங்களில் எதை வேண்டுமானாலும் நய வஞ்சகர்கள் விஷயத்தில் கூறலாம் என்பதே இங்கு நோக்கமாகும். விரிவுரையாளர் குர்துபி அவர்கள் இங்கு அவு என்னும் இணை இடைச்சொல் சமநிலையை குறிக்கும் என்று தெரிவித்துள்ளார்கள். அறிஞர்களான ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடன் அல்லது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடன் தொடர்பு வைத்துக்கொள் என்று ஒருவரிடம் நாம் சொன்னால் இருவரில் யாருடன் தொடர்பு வைத்து கொண்டாலும் அது நன்மை என்றே பொருள். ஆகவே இரண்டு உவமைகளில் எதை கூறினாலும் அது நயவஞ்சகர்களுக்கு பொருந்தும் என்று குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கருத்தை விவரிக்கிறார் ஷமக்ஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆனால் இந்த விஷயத்தில் நான் கூறுவதாவது, நயவஞ்சகர்கள் பலதரப்பட்டவர்கள், அவர்களின் நிலைகளும் குணங்களும் வேறுபட்டவை ஆகும். அத்-தௌபா என்னும் ஒன்பதாவது அத்தியாயத்தில் நயவஞ்சகர்களை பற்றி கூறுகையில் அவர்களில் சிலர் இவ்வாறு உள்ளனர், இன்னும் சிலர் இவ்வாறு உள்ளனர் என அவர்களின் நிலையையும் பண்புகளையும் செயல்களையும் வைத்து பல பிரிவினராக நயவஞ்சகர்களை இறைவன் குறிப்பிட்டுள்ளான். ஆகவே இங்கு குறிப்பிடப்பெற்றுள்ள இரண்டு உதாரணங்களையும் நயவஞ்சகர்களில் உள்ள இருவேறு பிரிவினருக்கு பொருந்துவதே அவர்களின் வேறுபட்ட நிலைகளுக்கும் தன்மைகளுக்கும் மிகவும் ஏற்றதாக இருக்கும். அந்நூர் என்னும் இருபத்தி நாலாம் அத்தியாயத்தில் இறை மறுப்பாளர்களில் உள்ள இரு பிரிவினருக்கும் இரண்டு உதாரணங்களை இறைவன் குறிப்பிடுகிறான். ஒரு பிரிவினர் அவர்களில் உள்ள பிரசாரகர்கள், மற்றொரு பிரிவினர் பின்பற்றி நடக்கும் ஆதரவாளர்கள். அல்லாஹ் கூறுகின்றான், இறை மறுப்பாளர்களின் செயல்கள் பாலைவனத்தில் தென்படும் காணலைப் போன்றவை ஆகும். தாகமுள்ளவன் அதை நீர் என்றே எண்ணுவான். அதன் அருகில் சென்று பார்க்கும்பொழுது அங்கு எதையும் அவன் காண்பதில்லை. அங்கு அவன் அல்லாஹ்வையே காண்கின்றான். அவனது கணக்கை அல்லாஹ் தீர்க்கின்றான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லது அவர்கள் செயல் ஆழ்கடலில் பரவியுள்ள காரிருளை போன்றதாகும். அலைக்கு மேல் அலை வந்து அதை மூடுகிறது. அந்த இரண்டாவது அலைக்கு மேல் மேகம் வேறு. ஆக இருளுக்கு மேல் இருள். அங்கே அவன் தனது கையை நீட்டி பார்த்தால் அதையே கூட அவனால் காண இயலாது. முதலாவது உவமை இறை மறுப்பாளர்களின் பிரசாரர்களுக்கு உரியதாகும். அவர்கள் இரட்டை அறியாமையில் உள்ளனர். தாமும் கெட்டு சாதாரண பொதுமக்களையும் கெடுக்கிறார்கள். இரண்டாவது உவமை அவர்களைப் பின்பற்றி நடக்கும் சாதாரண அறியாமை உள்ள பாமரர்களுக்கு உரியதாகும்.